அம்மாவுக்கு இப்போ உடம்பு வந்து பரவாயில்ல.
பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் சுமாராக இருக்குது.
பெட்டராக இருக்காது. இப்போ மூணாவது டைம் டேப்லெட் வாங்கி போக வந்தது.
இது ஃபோர்த் டைம் இப்போ மெடிசன் கோசம் வந்துருந்தோம். இப்போ எங்கள் அம்மாவுக்கு நல்லா இருக்குது.
இது நான் வரது ஃபிஃப்த் டைம். கேன்சருக்கான எந்த சிம்டமும் இல்லை.
இது மூணாவது முறை டேப்லெட் வாங்க வந்திருக்கேன். நல்லா தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்குது.
கந்தசாமி, இப்போ தற்சமயம் சும்மா தான் இருக்கேன். ஏற்கனவே பயிர் தொழில் செய்திருந்தேன், இது வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன். அது எல்லாம் முடிச்சுட்டு இப்போ சும்மா தான் இருக்கேன். 35இல் போகிறது என்னாச்சு பாருங்களா. இப்போ பரவாயில்ல, முன்னுக்கு சுமாராக இருக்குது. ஆனால் இந்த தலை பாரம் தான் இருக்குது, காது அடப்பாக இருக்குது. முன்னோட இப்போ நல்லபடியாக சாப்பிட்றேன். சாப்பிட்டாலும் ஆனால் லாஸ்ட்டில் கொஞ்சம் கொஞ்சம் அடப்பு இருக்குது. தண்ணி சாப்பிட்டா முன்னாடி விட இப்போ பரவாயில்ல. இதுதான் சாப்பாடு. ஹாஸ்பிட்டலில் பார்த்தாங்க, இது செதை வளர்ந்துருக்குது அப்படின்ட்டு டியூப் வச்சு கூட இது பார்த்தாங்க, எல்லாம் பார்த்தாங்க, அது முடியல. அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணனாங்க. ஆப்ரேஷன் எனக்கு வேணாம் அப்படின்ட்டு அந்த சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு வந்து இங்கே கொடுத்து இந்த மாத்திரை வாங்கி சாப்பிட்றேன். இந்த மாத்திரை வாங்கி சாப்பிட்றப்பாடு இப்போ பரவாயில்ல, எல்லாம் பெட்டராக இருக்குது. இது இட்லி தோசை இது சாதம் தான், வேறு எதுவும் இல்லை. வேறு எதுவும் சாப்பிடக்கூடாதுன்றாங்களே, மட்டன் கிட்டன் எதுவும் கூடாது அப்படின்னாங்க. அதெல்லாம் எதுவுமே சாப்பிட்றதில்ல. பிஸ்கெட்டாக டீயாக காஃபியாக எதுவும் கிடையாது. சர்க்கரையாக உதவுதுன்ட்டாங்க. அதனால் எதுவுமே சேர்த்துக்கிறது கிடையாது. வெறும் பருப்பு சாதம் இல்லை, இதை சின்ன பதார்த்தங்க, புளியை சேர்க்கக்கூடாதுன்னாங்க, அதையும் சேர்க்கறது இல்லை. அதெல்லாம் இவங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் தள்ளிட்டு சரி சாப்பிடு. அது என்னமோ இவங்க எனக்கு சொல்கிறாங்க, நம்ம கட்டி போட்ட மாதிரி இருக்கு, ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்க முடியல. அதுக்கு முந்தி எவ்வளோ வேலை செய்துருந்தேன், எவ்வளோ இது பண்ணிட்டு இருந்தேன். இப்போது இங்கே இடம் விட்டு போக முடியாது, இங்கேயே உக்காந்துக்கிட்டு இருக்க முடியல. அதனால தான் நானே தனியாக சில நேரத்தில் வெளில தூக்கம், சில நேரத்தில் நல்லபடியாக தூக்கம். அதான் இதான் இருக்குன்னு தான் சொன்னேன். சரின்ட்டு அதான் அந்தம்மா கிட்ட எதுவும் சொன்னாங்க. அவர் சொல்கிறது நீங்கள் பேசி சத்தம் கேட்குதே தவிர பொருள் என்னதுன்னு இல்லைங்களா, கொஞ்சம் தெளிவாக நிதானமாக சொன்னால் தான் கேட்குது. அதனால் அந்தம்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்ல சொன்னாங்க. அந்த மருமக தான் கிராமத்தில் இருக்கேன், சோழிங்கிற பக்கத்தில் போனேன். கோயில் எந்த கோயில், இந்த கோயில் ஒன்று பார்த்துன்னு இருக்கேன். இந்த கோயில் தான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த கோயில் எங்கள் தாத்தா தாத்தா கட்டின கோயில் இது. இந்த கோயில் நானே பார்த்துன்னு ஏதோ இந்த கோயிலுக்கு எந்த வருமானமும் கிடையாது. நாங்களே சம்பாதிச்சு ஏதோ வர்றவங்க ஏதாவது கொடுத்தாங்கன்னா செய்யுங்க, பரவாயில்ல. அதுக்கு.